இந்த ராஜ்யத்தின் மேன்மைக்காக வாழப்போகும் இவனது நாமம் வீரசிம்ம காடவராயன்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
1991ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்றது அதிமுக காங்கிரஸ் கூட்டணி. ஆனால் ஆட்சிக்கு வந்த சில காலத்திற்குள் அதிமுக காங்கிரஸ் உறவில் விரிசல் ஏற்பட ஆரம்பித்தது. ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா மலிவு விலை மதுவை தடை செய்யும் உத்தரவில் தனது முதல் கையெழுத்தை இட்டார். 1991 தேர்தலில் படு தோல்வியடைந்த திமுக ஆளும் கட்சிக்கு கடும் நெருக்கடியை கொடுத்தது. விலைவாசி உயர்வை கண்டித்து 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி ஆளுநர் மாளிகையை நோக்கி சென்ற திமுக மற்றும் கூட்டணி கட்சியினரின் ஊர்வலத்தின் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டு பலர் காயமடைந்தனர். ஜெயலலிதாவின் முதலாவது ஆட்சி காலத்தில் பத்திரிகைகள் கடும் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டன. நக்கீரன், தினகரன், முரசொலி, மாலை முரசு ஆகிய பத்திரிகைகள் மீது வழக்குகள் தொடரப்பட்டன. ஆளும் கட்சிக்கு எதிராக கடும் அதிருப்தி எழ ஆரம்பித்தது. இந்த நிலையில் 1992 பிப்ரவரி மாதம் கும்பகோணத்தில் நடந்த மகாமகத்தில் ஜெயலலிதாவும் அவரது தோழி சசிகலாவும் பங்கேற்றனர். அப்பொழுது கடும் நெரிசலில் சிக்கியும் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியும் 60 பேர் வரை உயிரிழந்தனர். இந்த நிகழ்வு தமிழகம் முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே ஆண்டு IAS அதிகாரியாக இருந்த சந்திரலேகா மீது அமிலம் வீசப்பட்டது. இந்த சம்பவமும் ஆளும் கட்சி மீது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. 1991 தேர்தலில் அபார வெற்றி பெற்ற அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்பட காரணமாயிருந்தது மதுரையில் அதிமுக நடத்திய மாநாடு. அதில் பேசிய ஜெயலலிதா, கடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு மக்கள் அளித்த மகத்தான வெற்றிக்கு ராஜீவ்காந்தி மரணத்தால் ஏற்பட்ட அனுதாப அலைதான் காரணம் என்று சொல்வதை ஏற்க முடியாது என்றார். இதையடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி ஜெயலலிதாவின் அரசை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்தார். இதன் விளைவாக மத்திய அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை விலக்கிக் கொண்டார் ஜெயலலிதா. அதிமுக ஆட்சிக்கு எதிராக கடும் ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்தபடி இருந்தது. அரசுக்கு சொந்தமான டிரான்சி நிலத்தை குறைந்த விலைக்கு வாங்கியது, ஸ்பிக் நிறுவன பங்குகளை விற்பதில் ஊழல், அரசுக்கு சொந்தமான பீர் தொழிற்சாலையை டெண்டர் விடாமல் தனியாருக்கு விற்றது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வந்த நிலையில் ஜெயலலிதா தனது வளர்ப்பு மகனுக்கு செய்த திருமணம் ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தது. பின்னாளில் அவர் தேர்தலில் தோற்றதற்கு இந்த திருமணம் ஒரு மிகப்பெரிய காரணமாக பேசப்பட்டது. அந்த திருமணத்திற்காக செய்யப்பட்ட செலவும் ஏற்பாடுகளும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. அந்த திருமணத்திற்காக அரசு எந்திரம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது.
திமுகவிலும் ஒரு பெரும் பிளவு ஏற்பட்டது. கட்சிக்கு சொல்லாமல் வைகோ யாழ்ப்பாணத்திற்கு ரகசிய பயணத்தை மேற்கொண்ட விவகாரம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. 1993ஆம் ஆண்டு தமிழக அரசின் தலைமை செயலர் திமுக தலைவர் கருணாநிதிக்கு அனுப்பிய கடிதத்தில் வை கோபால்சாமியின் அரசியல் ஆதாயத்திற்காக விடுதலை புலிகள் உங்களை கொலை செய்ய திட்டம் வைத்துள்ளனர் என்று எழுதியிருந்தார். இதை காரணமாக காட்டிய கருணாநிதி வைகோ மீது கொலை பழி சுமத்தி திமுகவை விட்டு வெளியேற்றினார். கட்சியில் தனக்கு செல்வாக்கு வளர்ந்து வருவதை பார்த்து தனது மகன் ஸ்டாலினுக்கு அதனால் பாதகம் ஏற்படுமோ என்ற அச்சத்தில் தான் கருணாநிதி அவ்வாறு செய்தார் என்று வைகோ கூறினார். திமுகவிலிருந்து வைகோ நீக்கப்பட்டதும் அவரை ஆதரித்த திமுக தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கருணாநிதியின் செயலை கண்டித்தும் அவரை நீக்க கூடாது என்று வலியுறுத்தியும் இடிமழை உதயன், நொச்சிப்பட்டி தண்டபாணி, கோவை மேலப்பாளையம் ஜஹாங்கீர், காமராசபுரம் பாலன், உப்பிலியாபுரம் வீரப்பன் ஆகியோர் தீக்குளித்து இறந்தனர். வைகோவுக்கு ஆதரவாக 9 மாவட்ட செயலாளர்களும் 400க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களும் இணைய அவர்களையும் திமுகவிலிருந்து நீக்கினார் கருணாநிதி. 1994ஆம் ஆண்டு மே 6ஆம் தேதி தனது ஆதரவாளர்களோடு மதிமுக என்ற கட்சியை தொடங்கினார் வைகோ. அதிமுகவிற்கு எதிராக அதிருப்தியும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் அதிகரித்து வந்த நிலையில் ரஜினிகாந்தின் எதிர்ப்பையும் சம்பாதித்தது அதிமுக. பாட்ஷா படத்தின் வெள்ளி விழாவில் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து ரஜினிகாந்த் குறிப்பிட்ட கருத்துக்களுக்கு மேடையில் இருந்த RM Veerappan மறுப்பு தெரிவிக்கவில்லை என்பதால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினார் ஜெயலலிதா. இதற்காக RM வீரப்பனிடம் மன்னிப்பு கேட்டார் ரஜினிகாந்த். 1995 செப்டம்பர் மாத இறுதியில் அதிமுகவினரும் எம்ஜிஆர் ரசிகர்களும் தொண்டர்களும் ஜெயலலிதா தலைமையில் மறுபடியும் ஆட்சி அமைத்துக் கொடுத்தால் தமிழக மக்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று அறிக்கை வெளியிட்டார் ரஜினிகாந்த். திமுகவை அடுத்து தமிழக காங்கிரஸ் கட்சியிலும் பிளவு ஏற்பட்டது. அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்து விலகியிருந்த காங்கிரஸ் தேர்தல் அறிவித்த பிறகு மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி என்று அறிவித்தது. இது தமிழக காங்கிரஸில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனால் GK Moopanar தலைமையில் ஒரு பிரிவு காங்கிரஸை விட்டு வெளியேறி தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற புதிய கட்சி துவக்கப்பட்டது. இந்த கட்சி திமுகவுடன் கூட்டணி அமைத்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த கூட்டணியில் இணைந்தது. இதற்கு ரஜினிகாந்தின் ஆதரவும் இருந்தது. 1996 தேர்தலில் 4 முனை போட்டி அமைந்தது. மதிமுக, மார்க்சிஸ்ட் கட்சி, ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டணியை உருவாக்கினார் வைகோ.
வாழப்பாடி ராமமூர்த்தி தலைமையில் இருந்த திவாரி காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கூட்டணியை அமைத்தது. அதிமுகவும் காங்கிரசும் ஒரு கூட்டணியில் இருந்தன. பாஜக தனித்து போட்டியிட்டது. திமுக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இந்திய தேசிய லீக், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் ஒரு சிறு பிரிவு போன்ற சிறிய கட்சிகளும் இருந்தன. அதிமுக கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக 168 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 66 தொகுதிகளிலும், நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுக 10 இடங்களிலும் காங்கிரஸ் 30 இடங்களிலும் போட்டியிட்டன. திமுக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி 40 சட்டமன்ற தொகுதிகளிலும் 20 நாடாளுமன்ற தொகுதிகளிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 11 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளிலும், முஸ்லீம் லீக் 5 சட்டமன்ற தொகுதிகளிலும், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டன. திமுக 176 சட்டமன்ற தொகுதிகளிலும் 17 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் பாமக 116 இடங்களில் போட்டியிட்டது. திவாரி காங்கிரஸ் 50 இடங்களில் போட்டியிட்டது. மதிமுக கூட்டணியில் மதிமுக 175 இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 40 இடங்களிலும், ஜனதா தளம் 17 இடங்களிலும், சமாஜ்வாதி கட்சி 2 இடங்களிலும் போட்டியிட்டன. அதிமுக மீது கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் தொட்டில் குழந்தை உள்ளிட்ட திட்டங்களை முன்வைத்து பிரம்மாண்டமான பிரச்சாரத்தில் இறங்கினார் ஜெயலலிதா. அதிமுக மேல் உள்ள அதிருப்தி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆகியவற்றை வைத்து திமுக பிரச்சாரம் செய்தது. Rajinikanth இன் ஆதரவு இந்த கூட்டணிக்கு பெரும் பலமாக இருந்தது. தமிழ்நாட்டில் தேர்தல் 2 கட்டங்களாக ஏப்ரல் 27ஆம் தேதியும் மே 2ஆம் தேதியும் நடைபெற்றன. எதிர்பார்த்தபடியே திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றது. அந்த கூட்டணி மொத்தமாக 220 இடங்களில் வெற்றி பெற்றது. அதில் திமுக மட்டும் 173 இடங்களிலும், தமிழ் மாநில காங்கிரஸ் 39 இடங்களிலும், சிபிஐ 8 இடங்களிலும், ஃபார்வர்ட் பிளாக் 1 இடத்திலும் வெற்றி பெற்றன. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை புதுச்சேரியை தவிர அனைத்து இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணியில் அதிமுக 4 சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் ஒரு சட்டமன்ற தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. புதுச்சேரி மக்களவை தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி 4 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றது. வைகோவின் கூட்டணியில் மதிமுக அனைத்து இடங்களிலும் தோல்வியடைந்தது. கூட்டணி கட்சியான ஜனதா தளத்திற்கும் சிபிஎம்மிற்கும் தலா ஒரு இடம் கிடைத்தது. இந்த தேர்தலில் ஜெயலலிதா, வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் தோல்வியடைந்தனர். அதிமுக 21.47% வாக்குகளை பெற்றது. திமுக 42.07% வாக்குகளை பெற்றது. மே 13ஆம் தேதி 4வது முறையாக முதல்வராக பதவியேற்றார் கருணாநிதி. அவர் அமைத்த அமைச்சரவையில் அன்பழகன், நாஞ்சில் மனோகரன், ஆற்காடு வீராசாமி, KN Nehru, Rahman Khan உள்ளிட்ட 28 பேர் இடம்பெற்றனர்.